அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை தேவன் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி. வேதத்தை வாசித்து தியானிக்கப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம், ஆமேன். இன்றைய நாளிலும் நாம் ஒன்று நாளாகமம் பதினேழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை நாம் வாசிக்கப் போகிறோம். ஒன்று நாளாகமம் பதினேழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை. தாவீது தன் வீட்டிலே வாசமாயிருக்கிற போது அவன் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி, பாரும், நான் கேதுரு மரத்திலே மர வீட்டிலே வாசம் பண்ணுகிறேன், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியோ திரையின் கீழ் இருக்கிறது என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறதையெல்லாம் செய்யும், தேவன் உம்மோடு இருக்கிறார் என்றான். அன்று ராத்திரியிலே தேவனுடைய வார்த்தை நாத்தானுக்கு உண்டாகி அவர், நீ போய் என் தாசனாகிய தாவீதை நோக்கி, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் வாசமாயிருக்க நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம். நான் இஸ்ரவேலை வரப்பண்ணின நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நான் ஒரு ஆலயத்திலே வாசம் பண்ணாமல் ஒரு கூடாரத்திலிருந்து மறு கூடாரத்திற்கும் ஒரு வாசஸ்தலத்திலிருந்து மறு வாசஸ்தலத்திற்கும் போனேன். நான் சகல இஸ்ரவேலரோடும் உலாவி வந்த என்னிடத்திலாகிலும் நான் என் ஜனத்தை மேய்க்க கற்பித்த இஸ்ரவேலின் நியாயாதிபதிகள் யாதொருவனை நோக்கி, நீங்கள் எனக்கு கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஆலயத்தை கட் கட்டாதிருக்கிறது என்ன என்று யாதொரு வார்த்தை சொன்னது உண்டோ? இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாயிருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து, நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். என் ஜனமா நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தல ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும் என் ஜனம் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள் முதல் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்கள் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கவும் அவர்களை நாட்டினேன். உன் சத்துருக்கள் எல்லாம் கீழ்ப்படுத்தினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். நீ உன் பிதாவினிடத்திலே போக உன் நாட்கள் நிறைவேறும் போது நான் உனக்கு பின்பு உன் புத்திரரில் ஒருவனாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அவன் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான். அவன் சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன், அவன் எனக்கு குமாரனாயிருப்பான். உனக்கு முன்னிருந்தவனை விட்டு என் கிருபையை நான் விலக பண்ணினது போல அவனை விட்டு விலக பண்ணாமல் அவனை என் ஆலயத்திலும் என் ராஜ்யத்திலும் என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். அவனுடைய ராஜ் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று சொல் என்றார். நாத்தான் இந்த எல்லா வார்த்தைகளின்படியும் இந்த எல்லா தரிசனத்தின்படியும் தாவீதிற்கு சொன்னான். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்? தேவனே, இது இன்னும் உம்ம உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமாய் இருக்கிறது என்று தேவனான கர்த்தராயிருக்கிற உமது அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாயிருக்கும் காலத்து செய்தியையும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர். உமது அடியானுக்கு உண்டாகும் கனத்தை பற்றி தாவீது அப்புறம் உம்மோடே சொல்வது என்ன? தேவரீர் உமது அடியானை அறிவீர். கர்த்தாவே, உமது அடியானின் நிமித்தம் உமது இருதயத்தின்படியும் இந்த பெரிய காரியங்களை எல்லாம் அறிய பண்ணும்படிக்கு இந்த பெரிய காரியத்தை எல்லாம் செய்தீர். கர்த்தாவே, நாங்கள் எங்கள் காதுகளால் கேட்ட எல்லாவற்றின்படியும் தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறு தேவனும் இல்லை. உமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நிகரான ஜனமும் உண்டோ? பூலோகத்தில் இந்த ஒரே ஜாதி தேவனாக நீர் உமக்கு ஜனமாக மீட்கும்படி பயங்கரமான பெரிய காரியங்களினால் உமக்கு கீர்த்தியை உண்டாக்கி நீர் எகிப்திற்கு நீங்கலாக்கி மீட்ட உமது ஜனத்திற்கு முன்பாக ஜாதிகளை துரத்தி உமது ஜனமாகிய இஸ்ரவேல் என்றைக்கும் உமது ஜனமாயிருப்பதற்கு அவர்களை நிலைப்படுத்தி கர்த்தராகிய நீர் தாமே அவர்களுக்கு தேவனானீர். இப்போதும் கர்த்தாவே, தேவரீர் அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தை என்றென்றைக்கும் நிலை வர நிலைவரப்பட்டிருப்பதாக. தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். ஆம், அது நிலைவரப்பட்டிருக்கவும் இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு தேவன் என்றும் உமது அடியானாகிய தாவீதின் வீடு உமக்கு முன்பாக திடமானதென்றும் சொல்லப்படுவதினால் உமது நாமம் என்றைக்கும் மகிமைப்படவும் கடவது. உனக்கு வீடு கட்டுவேன் என்று என் தேவனாகிய நீர் உமது அடியான் செவி கேட்க வெளிப்படுத்தினீர். ஆகையால் உமக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ண உமது அடியானுக்கு மனதைரியம் கிடைத்தது. இப்போதும் கர்த்தாவே, நீரே தேவன். நீர் உமது அடியானை குறித்து இந்த நல்ல சுவிசேஷத்தை சொன்னீர். இப்போது உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசிர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசிர்வதித்தபடினால் அது என்றைக்கும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றான். ஆமேன்.
நல்ல ஒரு அதிகாரம். இந்த பதினெட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட, நம்ம பிற்பாடு படிப்போம் அடுத்த வாரம். அந்த பதினெட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட யுத்தங்களை முடிவில் இந்த பதினேழாம் அதிகாரம் ஒரு கோர்வையாக வருகிறது என்பதை நாம் இங்கு பார்க்கிறோம். தாவீது கேதுரு மரங்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்க நீங்க பாத்தீங்கன்னா, நான் கேதுரு மர வீட்டிலே வாசம் பண்ணுகிறேன். இந்த கேதுரு மரம் என்பது மிகவும் விலை உயர்ந்த ஒரு மரம். அந்த மரத்தினால் செய்யப்பட்ட வீட்டில் தாவீது ராஜா வாசமாயிருக்கிறார். அந்த கேதுரு மரம் அக்காலங்களிலே மிகவும் மதிக்கப்பட்ட விலை உயர்ந்த ஒரு மரம். அவர் இப்படியாப்பட்ட விலை உயர்ந்த அழகான வீட்டில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டியோ கர்த்தருடைய ஆலயமோ ஒரு கூடாரத்தில் இருந்தது. அதை நினைவு கூர்ந்து தாவீது மிகவும் சஞ்சலப்படுகிறார், வேதனை அடைகிறார். தன்னை காட்டிலும் உடன் படிக்கை பெட்டி இருக்கக்கூடிய அந்த கூடாரத்தை காட்டிலும் தன் வீடு மிகவும் விலை உயர்ந்த வீடாகவும் மதிப்புள்ள வீடாகவும் இருக்கிறதே. ஆண்டவருடைய வீடு மட்டும் அந்த உடன்படிக்கை பெட்டி தேவ பிரசன்னமே அவர்கள் மத்தியில் இருப்பதாக அது இருந்தது. அந்த தேவனுடைய வீடு இப்படியாக ஒரு கூடாரத்துல இருக்கன்னு சொல்லி அவர் தேவனுக்காக ஒரு வீடு கட்ட வேண்டும், தேவனுக்காக ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று மிகவும் பிரயாசப்பட்டு நாத்தானிடம் தெரிவிக்கிறார். நாத்தானிடம் சொல்லிய மாத்திரத்திலே நாத்தான் உடனடியாக சொல்றாரு, உன் இருதயத்தில் உள்ளதை எல்லாம் நீ செய்யி, ஏன்னா தேவன் உன்னோடு இருக்கிறார்னு சொல்லி உடனடியாக சொல்லிடுறாரு. கண்டிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னுக்கு யாருமே இந்த மாதிரி தேவனுக்காக நிலையான ஒரு வீடு கட்டணும் என்று யாருமே கேட்டதில்லை. எந்த தீர்க்கதரிசிகளும் அதை ஆ, நாம் படிக்கல. எந்த தீர்க்கதரிசிகளையும் எந்த ராஜாவும் கேட்டதில்லை, எந்த ஆசாரியர்களும் கேட்டதில்லை. இப்படியா கேட்காத ஒரு காரியம் வரும் பொழுது நாத்தான் உடனடியாக சந்தோஷப்படுறாரு. ஆண்டவர் உங்ககிட்ட இருக்க இருக்கிறார்ப்பா, நீங்க செய்யுங்கன்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. அன்று ராத்திரியில நாத்தானுக்கு ஒரு தரிசனம் வருது. அந்த தரிசனம் எதை குறிக்கிறதுனா, தாவீது அந்த நிலையான சொன்னாரே ஒரு வீட்டை கட்டணும்னு, அது தாவீது கட்ட வேணாம். தாவீதுக்கு நாத்தான் கொடுத்த பதில் கொஞ்சம் அவசர பதிலாக கூட இருக்கலாம் இங்க. ஏன்னா தாவீது தேவனுடைய ஆலயத்தை கட்டணும்னு சொல்லியோன்னே நாத்தான் கொஞ்சம் அவசரப்பட்டு அந்த வார்த்தையை கொடுத்திருக்கலாம். ஒரு காரியத்தை நீங்க கவனிக்கணும். மனிதர்களின் விருப்பங்களை கூட தேவ சித்தத்தோடு சோதித்தறிந்து செய்வது மிகவும் முக்கியமானது. நிறைய நேரங்கள்ல சர்ச்சுக்காக நான் இதை செய்யணும் அதை செய்யணும்னு நம்ம பிரயாசம் கொள்றதுல தப்பு இல்லைங்க. ஆனால் அந்த பிரயாசம் தேவ சித்தம் இருக்குதா, அது ரொம்ப முக்கியம். தேவனுடைய சித்தம் இல்லாதபடி, தேவனுடைய திட்டம் இல்லாதபடி நாம் அந்த பிரயாசத்தை செய்வோமாகில் அது தப்பு. இந்த தாவீது தேவனுக்காக நிரந்தர ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று நினைத்தது தப்பா? இல்ல, மிகவும் நல்ல காரியம். இதுக்கு முன்னுக்கு இருந்த எந்த ராஜாவும் அதை கேட்கல, அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அப்ப தாவீது சொல்றாருன்னா தாவீதுடைய மனசுல எவ்வளவு ஏக்கம் கொண்டிருப்பாரு. ஆனால் தேவனுடைய சித்தம் அதல்ல. சிறந்த வேலையாக இருக்கலாம், ஆனாலும் அது தேவன் வெளிப்படையாக கட்டளையிடாமல் செய்யப்படக்கூடாது. காலம் கடந்து எப்போது தேவ சித்தத்தின் அந்த ஒரு நியாயம் நம்மளுக்கு வெளிப்படுங்க. நிறைய நேரங்கள் அந்த நேரத்துல நம்மளுக்கு தெரியாது. ஏன் நான் செய்ய முடியாதா, ஏன் ஒரு கேள்வி வரும். சில நேரங்களில் செய்ய வேணா என்று தடுத்தா, ஏன் நல்ல காரியம் தானே, செய்ய முடியாதா, இதுக்கெல்லாம் தடை போடுவீங்கன்னு திருச்சபையில சொல்றது இருக்கும். ஆனால் காலங்கள் கடந்தோன்னு தான் ஏன் அது தடை செய்யப்பட்டது, அது தேவர் சித்தம் இல்லைன்னா அது ஏன் தடை செய்யப்பட்டதுன்னு அப்பதான் தெரியுங்க.
தாவீது தேவனுக்காக ஒரு வீடு கட்ட விரும்பிய போது தேவன் அதை கௌரவமாக ஆச்சரியமாக எண்ணினாருங்க. ஆச்சரியமா தேவன் நினைக்கிறாரு, நீ எனக்கு ஒரு வீடு கட்டுவியா? நீ எனக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு விரும்புறியா? யாரும் அதை செய்ய முன் வரலங்க. இதுக்கு முன்னுக்கு இருந்த எந்த ராஜாவும் அதை செய்ய முன்னுக்கு வரல. அதே போல தேவனும் யாரிடத்துல அதை கேட்கல, யாருக்கிட்டையும் கேட்கல. எனக்கு ஒரு நிலையான ஒரு வீடு. வனாந்திரத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் ஒவ்வொரு இடமாக குடிபெயர்ந்து போகும் பொழுது அந்த செட்டப் படிதான் அந்த ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. அவர்கள் எடுத்துக்கொண்டு இன்னொரு இடத்துக்கு போய் செட்டப் பண்ணுவாங்க. ஆனா நிலையான ஒரு இடம் இல்லை. ஆனா இப்ப இவங்க நிலையான இடமாக கானான் தேசத்துல இருக்கிறாங்க. அப்ப கானான் தேசத்துக்கு நிலையான ஒரு இடத்துக்கு வந்தோடனே அந்த இடத்துல நிலையான ஒரு கூடாரம் கட்டியிருக்கலாம், ஒரு ஆலயம் கட்டியிருக்கலாம். ஆனா யாருமே அது கேட்கல. ஆனா தாவீது கேட்கிறாருங்க, பிரியாசப்படுறாரு. அதே போல தாவீது அறிந்து கொண்டார், தேவன் தாவீதின் மூலியமாக அந்த ஆலயத்தை கட்ட விரும்பவில்லை என்று. ஆனால் தே நீங்க ஒரு காரியத்தை ஒரு பிரயாசப்பட்டு தாவீது கேட்கிறாரு. ஆனால் தேவனுடைய சித்தம் தாவீது கட்டக்கூடாது என்பது நல்ல பிரயாசம். ஆனால் தாவீதினால் அது கட்டப்படக்கூடாது என்பது தேவன் சொல்றாரு. அதை அறிந்து கொண்ட தாவீது, நீங்க பிற்பாடு நம்ம அதை படிக்க போறோம், சும்மா இருக்கலங்க. ஓ, நான் க இவ்வளவு பிரயாசப்பட்டனே, இவ்வளவு ஆர்வமா கேட்டேன், ஆனா எனக்கு செய்யலன்னு சொல்லிட்டு தாவீது சும்மா இல்லைங்க. தாவீது ஆலயத்தை கட்டுவதற்கு பதிலாக சாலமோன் தேவனுக்காக மகிமையான ஆலயத்தை அமைக்கக்கூடியபடி அதன் கட்டுமானத்திற்கு தேவையான எல்லா பொருளையும் தாவீது சேர்த்து வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அது ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதுல நம்ம படிப்போம். சாலமோன் கட்டுவதற்கு எல்லா ஆயத்தங்களையும் எல்லா ஏற்பாடுகளையும் கட்டுமான பொருட்களையும் ஆயத்தப்படுத்தி வச்சுட்டாரு தாவீது. இன்னைக்கு சர்ச்ல ஒரு சில நேரங்கள்ல நாம் செய்ய முடியாமல் மற்றவர்கள் செய்யணும்னு நினைக்கும் பொழுது நாம் செய்ய முடியல, நம்ம விருப்பப்பட்டிருப்போம், ஆனா நம்ம செய்ய முடியல. அப்ப அது மற்றவர்கள் செய்யறப்ப சில நேரங்களில் நம்ம நான் ஒதுங்கி இருக்கிறப்பா, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் ஒதுங்கி இருக்கிறேன், அவங்க செய்யட்டும், எனக்கு கொடுக்காம அவங்க தானுங்க செய்கிறாங்கன்னு அந்த மாதிரி போகக்கூடிய மனப்பக்குவம் தான் இருக்கு. ஆனால் இங்க நீங்க பாத்தீங்கன்னா தாவீதுக்கு அப்படிப்பட்ட மனப்பக்குவம் இல்லைங்க. தான் செய்ய முடியாவிட்டாலும் மற்றவர்கள் செய்வதற்கு மிகவும் உறு உறுதுணையாக உதவியாக இருக்கிறாரு. நாம் எதிர்பார்த்தது பெற முடியலனாலும் நம்பிக்கை இழந்து நிற்காதபடி நாம் மற்றவர்களுக்காக அதை உதவ வேண்டும். மற்றவர்கள் அதை செய்ய ஆண்டவர் அவர்கள் மூலியமா இருந்து தான் அதை செய்ய சித்தம் கொண்டிருந்தார்னா அதை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டுங்க. இப்ப ஒரு காரியம் நீங்க பாருங்க, தாவீது ஆண்டவருக்காக நிலையான ஒரு வீட்டை கட்டுவன்னு சொல்லி பிரயாசப்பட்டாரு. ஆனால் காரியம் எப்படியாக நடைபெறுது தெரியுங்களா? தேவன் அந்த காரியத்தை மிகவும் ஆச்சரியமாக பார்த்து தாவீதுக்கு சொல்றாரு, நீ எனக்கு கட்டுவன்னு சொன்னபடினால உனக்கு உனக்கு நான் ஒரு நிலையான ராஜ்யத்தை ஏற்படுத்தி தருவேன். அதே போல அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கு சொல்றாரு, உன்னை ஆட்டு மந்தையிலிருந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தப்ப நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். அந்த பழைய ஒரு காரியத்தை நினைவுபடுத்துறார் ஆண்டவர். இன்னைக்கு நீ இந்த நிலைமைக்கு இருக்கிறேன்னா ஆண்டவர் உன்னை உயர்த்திருக்கிறாரு. அந்த நிலைமையிலிருந்து ஜனங்களை மேய்ப்பதற்காக நான் உன்னை கொண்டு வந்தேன். ஆண்டவர் தாவீது நிமித்தமாக சந்தோஷப்படுறாருங்க. தாவீது கேட்ட அந்த வார்த்தை நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்கள் சுகமாய் நிலையாய் தங்குவதற்கு ஆண்டவர் ஒரு நிலையான காரியத்தை ஏற்படுத்தினார் என்றால் அது தாவீதின் நிலையான ஒரு ஆட்சி. தாவீதின் ஆட்சி காலத்துல இஸ்ரவேலுக்கு தேவன் நிலையான ஒரு பாதுகாப்பான ஒரு தேசத்தை ஏற்படுத்துவேன் என்று வாக்கு கொடுத்தாருங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துல அவருக்கு அந்த ஆட்சி பறிக்கப்பட்டு அவங்க மகனுக்கு போகுது. இது தேவன் வாக்கு கொடுத்தது நிறைவேற்றலையான்னு கிடையாது, தாவீதின் தப்புனால தான் நடந்துச்சு. நான் ஏற்கனவே பல பதிவுகளில் தாவீது குறித்து பேசுறேன் சொல்லியிருக்கேன். தாவீதிற்கு ஆட்சி அப ஆட்சி அசைக்கப்பட்டதற்கு காரணம், அவரோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளுக்கு வந்ததுக்கு காரணம் பல மனைவிகளை அவர் எடுத்துக்கொண்டதுனாலையும் அந்த மனைவிகள் மூலியமாக பிறந்த பிள்ளைகள்னால தான்.
படிக்கிறேன் கேளுங்க. தாவீது ஒரு பக்தியுள்ள மேய்ப்பன் என்பதால் தன் ஜனங்களின் நலனில் அதிக அக்கறை கொண்டிருந்தான் என்பதை தேவன் அறிந்திருந்தார். தேவன் அறிஞ்சிருந்தாருங்க. தாவீது ரொம்ப மக்கள் மேல அக்கறை உள்ளவர். அதனால நிலையான ஆட்சியை தாவீது கிட்ட ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாருங்க. தாவீது மரித்த பிறகும் அவனுடைய ஆட்சி, அவனுடைய பிள்ளைகள் அந்த ஆட்சியை நடத்துவார்கள், அவனுடைய வம்சம் அந்த ஆட்சியை நடத்தும் என்று ஒரு வாக்கு கொடுக்கிறது. தாவீது தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்ட விரும்பினார். ஆனால் தேவன் சொல்றாரு, நன்றி தாவீது, ஆனால் வேண்டாம், அதற்கு மாறாக நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுறேன்னு சொல்றாருங்க. படிக்கிறேன் கேளுங்க. தாவீதின் வீட்டை நிலைத்தாக்குவேன் என்ற இந்த வாக்குறுதி தாவீது கட்ட விரும்பிய ஆலயத்தை விடவும் நீண்ட காலத்திற்கு மகிமையானதாக இருந்தது. பாருங்க, தாவீது கட்டின ஆலயம், இப்ப சாலமோன் கட்டின ஆலயம் இன்னைக்கு இல்லை. இஸ்ரவேல்ல அந்த ஆலயம் இல்லை. சாலமோன் கட்டிய ஆலயம் அந்த இல்லை. அதற்காக நிறைய போராடுறாங்க திருப்பி அந்த ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அந்த எருசலேமில். ஆனால் தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்கு இன்னைக்கும் இருக்குங்க. இன்னைக்கும் இஸ்ரேல் என்று ஒரு தேசம் இருக்கு, ஒரு ராஜ்யம் இருக்கு. ஏன்னா தாவீது ஆண்டவருக்கு, ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதி. ஆனால் மனுஷனால் கட்டப்பட்ட ஆலயம் அங்க இல்லை. ஆனால் ஆண்டவருக்கென்று ஒரு, தாவீதுக்கென்று ஒரு ராஜ்யம் இன்றும் இருக்கிறது. இங்க இன்னொரு காரியம் நீங்க பார்த்தீங்கன்னா, தாவீது மிகவும் சந்தோஷப்படுறாரு. இது நிமித்தமாக மிகவும் சந்தோஷப்பட்டு ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி. ஆஹ் நீங்க கட்டுவேனே இந்த பாவிக்கு இவ்வளவு கிருபை செய்யுங்களே. ஆஹ் வேத எழுத்தாளர்கள் சொல்றாங்க, உமது தாசன் அவர் இங்க பாய்க்கிறார்ல, உமது தாசனுக்கு நீங்க இவ்வளவு கிருபை காட்டுனீங்களே, இது பத்து முறை அவர் இந்த அதிகாரத்துல பய பயன்படுத்தியிருக்கிறார். பத்து முறை இந்த அதிகாரத்தில் பயன்படுத்தியிருக்காரு. நான் யாரு, ஆனா எனக்கு நீங்க இவ்வளவு கிருபை செய்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பான்னு சொல்லி தாவீதின் ஜெபம் தைரியமாக தேவன் சொன்னதை செய்வார் என்று அவர் விசுவாசத்தோடு நன்றி செலுத்துகிறாருங்க. அதே போல நீங்க இங்க பாத்தீங்கன்னா, நீங்க இதை சொன்னீங்க கண்டிப்பா செய்யணும்னு ஒரு என்னது அகந்தையான ஜெபமாக அது இல்லாதபடி, மாறாக தேவனே உமது வாக்குறுதி இதோ, இப்போது அதை மகிமையோட நீங்க நிறைவேற்றுங்க என்று ஒரு தாழ்மையான ஒரு ஜெபமாக, ஒரு விசுவாசத்தின் ஜெபமாக இருந்ததாக நாம் இங்க பார்க்கிறோம். தாவீது இருதயத்திலிருந்து ஜெபித்தாருங்க. நிறைய நேரங்களில் இன்னைக்கு ஒரு சிலர் வந்து பார்த்துக்கிட்டே ஜெபம் செய்ய, படிச்சு ஜெபம் செய்யறாங்க. ஒரு சிலர் என்னது மனப்பாடம் பண்ணிக்கிட்டு ஜெபம் செய்யறாங்க. ஆனால் தாவீது ஜெபம் அப்படியாக இல்லை. தாவீதின் ஜெபம் இருதயத்திலிருந்து அதை பேசினாருங்க. ஒரு நண்பனுக்கிட்ட பேசுறது போல ஆண் ஆண்டவர்கிட்ட தாவீது இருதயத்திலிருந்து தன்னுடைய சந்தோஷத்தையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்தினார் என்று நாம் இங்க பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனங்களே, ஒரே ஒரு காரியத்தை இன்னும் நான் சொல்றேன். தாவீதுடைய வம்சம் இன்று ஆட்சி செய்யாமல் இருக்கலாம். ஆனா சாரி, தாவீதுடைய வம்சத்துல வந்தவர்கள் இன்று ஆட்சி செய்யாமல் இருக்கலாம். ஆனால் தாவீதின் தாவீதிற்கென்று தாவீதின் குடும்பத்தார் அந் இன்னைக்கு ஆட்சி செய்யாமல் இருக்கலாம். ஆனால் தாவீதின் அந்த கோத்திரம் இன்றும் நிலைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுக்கு மேல ஒரு மகிமையான காரியம் என்னன்னா, அந்த கோத்திரத்துல வந்த மேசியா நிலையான ஆட்சியை கொண்டு வர்றாரு. தாவீதின் கோத்திரத்துல வந்த அந்த மேசியா நிலையான ஆட்சியை கொண்டு வரப்போகிறார் என்பதையும் நாம் இங்க பார்க்கணும். அதனால தாவீது தேவனுக்காக பிரயாசப்பட்டாரு. ஆனால் தேவன் தாவீதிற்கு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டாருங்க, கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் கடவுளுக்காக பிரயாசம் எடுக்கும் பொழுது ஆண்டவர் அதை காட்டிலும் மேன்மையாக நம்மளுக்கு செய்வார். அதை காட்டிலும் மேன்மையாக நமக்கு செய்வார். அதனால தேவனுக்காக பிரயாசப்படுங்க, தேவனுக்காக பிரயாசப்படுங்க. நிறைய நேரங்களில் தேவனுக்காக பிரயாசப்படுவது ரொம்ப குறைவா இருக்கு. அது மாத்திரமல்ல, சில நேரங்களில் பிரயாசப்படுவோம், ஆனால் அது நம்மளுக்கு செய்ய முடியாத பட்சத்துல ரொம்ப என்ன செஞ்சிருவோம்னா பின்வாங்கி போற ஒரு நிலைமைக்கு வந்துருவோம். ஆனால் தே தாவீது அப்படி செய்யல, பிரயாசப்பட்டாரு. ஆனால் அவர்னால் அதை நடத்த முடியலனாலும் அது நடத்துவதற்கு மிகவும் ஒரு என்னது உதவியாக இருந்தாருங்க. அப்படியாப்பட்ட ஒரு மனதுடையவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை என்னையும் ஆசீர்வதிப்பாராங்க. ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நல்ல காலப்பொழுதுல நாங்க படித்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி ஜீவிக்கணும். தாவீதிற்கு யாரும் இல்லாத ஒரு இருதயம் தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அவ்வளவு ஒரு நெருங்கிய உறவோடு தேவனோடு இருந்தாரப்பா. அதனால்தான் அந்த அந்த ஒரு உணர்வு அவருக்கு வந்தது. ஆனால் தேவனோ அவர் மூலியமாக அதை செய்ய சித்தமில்லாதபடி அவருடைய மகன் மூலியமாக செய்ய நினைத்தீர். ஆனாலும் தாவீது அதுல மனம் உடைந்திராதபடி அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தந்தார். அதே போல நாங்களும் சில நேரங்களில் நாங்க ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு நினைச்சிருப்போம். ஆனா மற்றவர்கள் அதை காரியத்தை செய்வாங்க சர்ச்சில். நிறைய நேரங்களில் நாங்க அவங்க செய்யட்டோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உதவியும் செய்யாதபடி நாங்கள் விலகி போயிடுவோம். அந்த மாதிரி குணம் இல்லாதபடி தாவீதின் குணத்தை போல மற்றவர்கள் செய்கிறாங்களா செய்யட்டும், அவர்களுக்கு நான் உதவியாக இருக்கிறேன்னு சொல்லி உதவியாக இருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும். தேவனுக்காக பிரயாசப்படக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும். நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். இன்றைய நாளும் நமக்கு ஆயத்த நாள். நாளை நமக்கு ஓய்வு நாள், ஏழாவது நாள். அந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிப்போம். முற்றிலுமாக இந்த நாளில் தேவனுக்கென்று ஆயத்தப்படு ஆயத்தப்படுத்தி பரிசுத்தமாக ஓய்வு நாளை ஆசரிக்கும் பொழுது நிறைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. வாழ்க வளமுடன்.